வணக்கம், Sumathi's Samayal. கீரை கடைசல் செய்ய போகிறோம். குமுட்டி கீரை வச்சு செய்கிறோம். அது எப்படி செய்கிறதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இது குமுட்டி கீரைன்னு பேர். இந்த குமுட்டி கீரை வந்து நிறைய இடத்துல கிடைக்காது. கிராமங்கள்னு சொல்கிறதோட கிராமத்தில் கூட இதோட காடுங்களில் தான்ப்பா இது ரொம்ப விளையும். நல்லா பாருங்களேன், பூவெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும் பாருங்கள். வெள்ளையாக அந்த இது மாதிரி இருக்கும் பூவு. இது வந்து கிராமத்துலலாம் கிடைக்காது. இது காடுங்களாக இருக்குல்ல, தண்ணி இல்லாமல் காடு இருக்கும்ல, அந்த இடத்துல தான் இது மாதிரி நிறையா செடி வளரும். இதை வந்து பறித்து நம்ம வந்து கடைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரத்தம் ரொம்ப அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் இதை எப்படி செய்கிறதுன்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இது அப்படியே இந்த கீரையை மட்டும் பறிச்சுக்கலாம். இந்த கீரையை மட்டும் பறிச்சுக்கோங்க, இதில் பூவெல்லாம் பறிக்கக்கூடாது. இந்த கீரை மட்டும் பறித்து போட்டுக்கலாம். இதெல்லாம் பறிச்சுட்டு நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட. இது காட்டில் விளையிறதுனால ரொம்ப மணல் இருக்கும்ப்பா. செம்மண் காட்டில் தான் இது நிறைய அதிகமாக இருக்கும். இதை நல்லா நம்ம அலசி எடுத்துக்கலாம். நான் கழுவி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். கீரை கழுவி எடுத்து வச்சுட்டேன். இந்த கீரை குமுட்டி கீரை அவ்வளோ சீக்கிரம் டவுன்ல எல்லாம் கிடைக்காதுப்பா. கீரைக்காரவங்கள்ட்ட சொல்லி வச்சோம்னா கொண்டுட்டு வந்து தருவாங்க. இப்போ ஒரு சில இடத்துல கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் இது காட்டுங்களில் விளையிற கீரை, நம்ம சொன்னோம்னா கொண்டுட்டு வந்து தருவாங்க. இது வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். அதே மாதிரி ரத்தம் ஊறும்னு சொல்கிறாங்க. இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்ட்டு நம்ம பார்ப்போம். நான் கழனி அரிசி கழுவுன தண்ணி வச்சுருக்கேன்ப்பா. இந்த ஒரு கட்டு கீரைக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க, போதும். நல்லா தண்ணி கொதியணும். தண்ணி சூடாயிருச்சு. பூண்டு ஒரு 6-7 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தோல் மட்டும் உரிச்சிருக்கேன், கட் பண்ணலப்பா. நம்ம கடையை போகிறதுனால அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஒன்று கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. புளி ஒரு நெல்லிக்காய் அளவு போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு 6 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும், போட்டால் அதையும் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கீரை ஒரு நிமிஷத்தில் வெந்துரும்ப்பா, அதனால் இதை கொஞ்சம் முன்னாடி வேக விட்டுக்குவோம். தண்ணி கொதிஞ்சிருச்சு. இப்போ இந்த கீரையை அள்ளி வச்சு வேக வச்சுக்கலாம்.
கீரையெல்லாம் மூடி வைக்க வேண்டாம். எப்படியோ ஒரு 10 நிமிஷம் கொதிஞ்சிச்சுன்னா நல்லா கீரை வெந்துடும். தண்ணியும் ரொம்ப ஊற்ற வேண்டாம். கீரை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து கடைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி இருக்குது பாருங்கள். ஒரு டம்ளர் தண்ணி தான் ஊற்றினேன். கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இந்த கலர் மாறாமல் இருக்கணும்னு தான் நான் திறந்து வச்சு இதை செஞ்சேன். தக்காளி போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. தக்காளி போடாமையும் ஒவ்வொருத்தர் செய்வாங்க. நான் சும்மா ஒரு அரை தக்காளி டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன். தக்காளி போடாமல் வெறும் புளி மட்டும் இன்னும் கொஞ்சம் கூட வச்சு இது கடையலாம், ரொம்ப நல்லா தான் இருக்கும். கீரை வெந்துருச்சுப்பா. இப்போ இதை தண்ணி வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு இதை ஒரு அப்படியே கடைஞ்சிக்கலாம்ப்பா. மிக்சியில் போட்டு அடைச்சாலும் சரி, பருப்பு மத்து இருக்கும்ல அதில் வச்சு கடைஞ்சாலும் சரி, நல்லா கடைஞ்சிக்கோங்க நைஸாக. உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். பருப்பு மத்தில் நல்லா கடைஞ்சிக்கலாம். இது மாதிரி நல்லா கடைஞ்சிக்கோங்க. உப்பையும் ஒரு இதை போட்டு கடைஞ்சிக்கோங்க. நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ இதை தாளிச்சிக்கலாம். என்னடா புளி தக்காளி ரெண்டும் போட்டிருக்காங்களே நினைக்காதீங்க. இது காட்டில் விளையிற கீரை. மழை சமயத்தில் மட்டும்தான் இந்த கீரை நல்லா தழைஞ்சிருக்கும். அதனால் இந்த சமயத்தில் செஞ்சு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டு இருக்கும். சாப்பிடும்போது நம்ம கீரை அரைக்கீரையெல்லாம் சாப்பிட்ருக்கோம், புளிச்சக்கீரை சாப்பிட்ருக்கோம், அந்த டேஸ்ட்டெல்லாம் வேறு மாதிரி இருக்குது. இப்போ இந்த இது புதுசாக சாப்பிட்றதுனால இந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதனால் அந்த புளியும் தக்காளியும் சேர்ந்துச்சுன்னா நல்ல டேஸ்ட்டு இருக்கும். அதனால் அது ரெண்டும் சேர்த்து போட்டுக்கோங்க. அப்படி தக்காளி வேணான்னு சொல்லிட்டா புளி கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்த்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் சாப்பிட்ருக்கோம். எங்கள் ஊரில் எங்கள் மாமியாரில் இதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ எங்கள் கொழுந்தனார் பையன் கொண்டு வந்து கொடுத்தான். பெரியம்மா இப்போ இந்த மழை சீசன் நல்லாயிருக்கும், இதை செஞ்சு பாருங்கள் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துருக்கான். அதனால தான் நானும் கடைஞ்சிருக்கேன். நான் இதை தாளித்து காட்டுறேன். கீரை கடைஞ்சாச்சுப்பா. இப்போ தாளித்து கொட்டிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு நம்பர் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தய பொடி போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தய பொடி போட்டுக்கலாம். ஒரே ஒரு மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். ஒரு 5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி நசுக்கி வச்சுருக்கேன்ப்பா, அப்படியே அதையும் போட்டுக்கலாம்.
இந்த வெங்காயம் போட்டு இப்போ வணக்கணும்னா நல்லா வாசமாக இருக்கும். அதனால் வணக்கிக்கலாம். லைட்டாக பெருங்காய பொடி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த கீரையோட தாளித்து கொட்டிக்கலாம்ப்பா. கீரை வடிகட்டி தண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப கீரைக்கு ரொம்ப தண்ணி வேண்டாம், அந்த தண்ணி மட்டும் போதும். லைட்டாக சூடு பண்ணி இறக்கிட்டோம்னா கீரை கடைசல் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கீரை கடைஞ்சி எடுத்து வச்சுட்டேன்ப்பா. நான் தண்ணி அளவு கரெக்டாக இருந்ததுனால எனக்கு இந்த அளவு போதும் தண்ணி. உங்களுக்கு நிறையா கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் சூடு பண்ணிட்டீங்கன்னா போதும், கீரை கடைசல் ரெடி ஆகிடும். நீங்களும் இதே மாதிரியே கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சுமதி சமையலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம் சுமதி சமையல். இன்றைக்கி குமுட்டி கீரை வச்சு ஒரு கீரை கடைசல் செய்ய போகிறோம். அது எப்படி அந்த ஒரு வந்துடுறேன். வணக்கம் சுமதி சமையல். இன்றைக்கி ஒரு கீரை கடைசல் செய்ய.